Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கல்லாவிசு, புதுச்சேரியிலிருந்து. சமீபத்தில் ஒரு சின்னத்திரை நடிகையோட ஒரு வீடியோ லீக் ஆகிருக்கு. அந்த வீடியோவை பார்க்க முடியலையே அப்படின்னு, ஐயோ எனக்கு அனுப்பி வைங்க, எனக்கு அனுப்பி வைங்கன்னு அத்தனை பேர் அப்படியே தவமாக தவம் இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட மனிதர்கள் பாருங்களேன். பெண்ணை இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்கன்னு எனக்கு புரியல. சான்ஸுக்காக நீ இது மாதிரி செய்ய, அது மாதிரி செய்யின்னு அந்த பையன் எதிரில் இருக்கிறவன் கேட்குறானா. ஸோ இவங்களும் அது மாதிரி செஞ்சுருந்துருக்காங்க. அப்புறம் இப்போ வந்து இல்லை, அது என்னோடய வீடியோவே கிடையாது, டெக்னாலஜி ஏஐ மூலயமா அதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி வேணும்னாலும் இருக்கட்டுங்க, இந்த பொண்ணே தவறு செய்ததாகவும் இருக்கட்டும், அல்லது வந்து உருவாக்கின படமாக வேணாலும் இருக்கட்டும், அதை பார்க்கணுமா? அவ்வளவு முக்கியமாக அந்த படம்? எவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த இணையத்தில் இருக்குது, அதையெல்லாம் பார்க்கறதுக்கு மனிதர்கள் இல்லை. நல்ல விஷயங்களை சொன்னால் அதை கேட்கறதுக்கு கூட பல பேருக்கு கசப்பாக இருக்குது. என்னத்தை உட்காந்துட்டு இவங்க என்னத்தை பேசி என்னத்தை கேட்டு அப்படின்னு அதை அப்படியே கடந்துடுறாங்க. அதை பார்க்க கூட அவங்க விரும்புறது கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணினுடைய அந்தரங்க ஒரு புகைப்படம் அல்லது வந்து வீடியோ ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் அதை பார்த்துடணும் அப்படின்னு துடிக்கிறார்கள் மனிதர்கள். அதனால தான் இந்த இணையத்தில் ஒரு வரைமுறை இல்லாத பல விஷயங்கள் நடக்குது. இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு நடனம் ஆடுறாங்க, இஷ்டத்துக்கு வந்து கண்ணாபின்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைக்ஸு, அந்த கமெண்ட்ஸு, ஐயையோ தாங்க முடியல. அவ்வளவு பேர் அதை பார்க்குறாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இது வந்து என்ன சமூகம்? உண்மையிலேயே பெண்மையை போற்றிய ஒரு சமூகம் இது. பெண்மைக்கு உயர்வு தந்த ஒரு சமூகம். நம்ம நாட்டுக்கு பேர் என்னங்க? தாய்நாடு. நதிகள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்மையை உயர்வுபடுத்துவதற்காகவே பெண்களின் பெயரை சூட்டினார்கள். இப்படி பெண் தெய்வங்கள் தான் குலதெய்வங்களாக இருந்துச்சு. உயர்வாக வைத்து ஒரு அழகு பார்த்த ஒரு சமூகம் இன்றைக்கு ஏன் இப்படி கொச்சைப்படுத்தப்பட்டு கிடக்குது? சின்ன ஒரு வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு பாட்டி வரைக்கும் வரைமுறை இல்லாத ஒரு வன்முறை நடத்தப்படுகிறது, அவர்கள் மேல் திணிக்கப்படுகிறது. உடம்புல மட்டும் இல்லைங்க, மனசில் எவ்வளவு காயம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பார்வையாலே ஒரு காயத்தை ஏற்படுத்திட முடியும். அப்படிங்கும்போது ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சமூகத்தை பின்னோக்கி இழுத்து செல்லுமே தவிர நிச்சயமாக முன்னோக்கி அழைத்து செல்லாது. நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் எல்லாமே பெண்ணை சார்ந்ததாகவே இருக்கிறது. உங்கள் வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஒரு பெண் துணை நிற்கணும். அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு பெண் முன்னாடி நின்று அந்த விஷயங்களை எடுத்து செய்யணும். அப்போ தான் அந்த சிறப்பாக நடப்பதற்கு உதவியாக இருக்கும். இப்படி எல்லாவற்றிலும் பெண்கள், உங்களை பெற்று எடுக்கிறதே ஒரு பெண் தானே, அதை கூட நினைக்காம பெண்களை இப்படி இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி வருகிறது இந்த சமூகத்திற்கு? அப்படி பெண்கள்லாம் அந்த பெண்ணை போட்டு கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க, ஆண்கள்லாம் அதை ரசிக்கிறாங்க. இதெல்லாம் குறையணும். ஒரு பெண் வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து 9 மாதங்கள், 9 நாளில் திரும்பிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே போனவங்க 9 மாதங்கள் இருந்துட்டு வந்தாங்க. அவங்களும் ஒரு பெண் தான். அந்த மாதிரி பெண்களை அப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் வரவேற்பு எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா கடந்து போய்க்கிட்டே இருக்கீங்க. யார் இத்தனை நாள் அவங்க என்ன ஆனாங்கன்னு யார் பேசுனா? யாருமே பேசலை. 9 மாதங்கள் ஆயிடுச்சு, அவங்கள வந்து வெளியில் அழைச்சிட்டு வரணும் அப்படின்னும் போது தான் மறுபடியும் அவங்கள பற்றின வீடியோஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி உயர்த்த வேண்டிய இடங்களில் பெண்களை உயர்த்துங்கள், தாழ்த்த வேண்டிய இடங்களில் கொஞ்சம் மௌனமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.